முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி Bsc கெமிஸ்ட்ரிக்கு அப்புறம் நம்மளுக்கு ஹையர் ஸ்டடீஸ் ஆப்ஷன்ஸ் எப்படி இருக்கு, முக்கியமாக நீங்கள் லாயர் ஆக முடியுமா, டீச்சிங்கில் போக முடியுமா, இல்லை வேற ஏதாவது ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான கோர்ஸ்லாம் சூஸ் பண்ணி படிக்கலாம், இல்லை எம்பிஏ எல்லாம் படிக்கலாமா, இல்லை எம்சிஏ எல்லாம் படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நான் ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக இப்போ Bsc chemistry படிச்சுட்டு இருக்க நிறைய பேருக்கு ஹையர் ஸ்டடீஸ்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான ஹையர் ஸ்டடி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு, என்னென்ன மாதிரியான கோர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு, ப்ளஸ் என்ன மாதிரியான ப்ரொஃபஷனலாக நீங்கள் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா Bsc chemistry. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அதாவது பிஎஸ்சி ஸ்ட்ரீம்ல ஒரு பெஸ்ட் ஸ்ட்ரீம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ வந்து ரீசெண்ட் டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக நிறைய ஸ்ட்ரீம் வந்துச்சு. பட் இந்த பேசிக் லெவல் ஸ்ட்ரீமுக்கு எப்பயுமே நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கு. பட் என்ன அப்படின்னு பார்த்தா நீங்கள் ஜஸ்ட் ஒரு Bsc chemistry மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஏன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு யூஜி டிகிரி அப்படின்னு நீங்கள் போகிறப்ப உங்களுக்கு நிறைய பேர் பிஜி பிஹெச்டி வரையும் கூட முடிச்சுட்டு அந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்பயுமே நீங்கள் ஒரு யூஜி டிகிரி முடிச்சுட்டு போகிறத விட ஒரு பிஜி டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி பிஎஸ்சி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தா எம்எஸ்சி தான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா லாயர் கூட வந்து படிக்கலாம், இல்லை பிஎட் கூட வந்து நீங்கள் படிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எம்பிஏ கூட வந்து நீங்கள் படிக்கலாம், இல்லை எம்சிஏ கூட வந்து நீங்கள் எலிஜிபிள் தான். முக்கியமாக கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஏதாவது ஒரு ஃபீல்டோ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியோ நீங்கள் போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எம்சிஏ கூட வந்து நீங்கள் படிக்கலாம். இந்த எம்பிஏக்கு கூட இன்னும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது உங்களுக்கு. முக்கியமாக போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான கோர்ஸ் வந்து நீங்கள் படிக்கலாம். அப்படி இல்லை எக்ஸிக்யூட்டிவ் எம்பிஏ இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி எம்பிஏக்கு கூட நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, அந்த மாதிரி கூட நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ Bsc chemistry அப்படின்றதுல எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் நிறைய ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்றதுல எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி தான் வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. ஒன்று எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி சூஸ் பண்ணுங்க, இல்லை எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டான ஃபீல்டு வந்து சூஸ் பண்ணுங்க. எப்பயுமே ஒரு ஸ்ட்ரீம் மாற்றி படிக்கிறத விட நீங்கள் யூஜியில் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீமே படிக்கிறப்ப உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரியில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிங்க இல்லை கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டாக முடிச்சிங்க அப்படின்னா டீச்சிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக ஸ்கூல் லெவல் டீச்சர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது பிஎட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸ்கூல் லெவல் டீச்சர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் பிஎட் பண்ணல அப்படின்னா நீங்கள் காலேஜ் லெவல் ப்ரொஃபஸர் இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நிறைய இண்டஸ்ட்ரியலில் இல்லை நீங்கள் என்ன கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிங்களோ, அதாவது பிஜியில் என்ன ஸ்ட்ரீம் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு ரெலவெண்ட்டான ஃபீல்டு கூட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக இந்த கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டான எம்எஸ்சி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு லெபார்ட்டில, அதாவது ரிசர்ச் லெபார்ட்டிஸ் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி இடத்துல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் கிளினிக்கல் லேப்ல, அப்புறம் வந்து பார்த்தா ஹெல்த் இண்டஸ்ட்ரி ஃபீல்டில் கூட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஒரு ப்ரொடக்ஷன் ரெலவெண்ட்டான முக்கியமாக கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்களா, ஒரு ஃபர்டிலைசர் ரெலவெண்ட்டான கம்பெனிலையோ இல்லை வந்து பார்த்தோம்னா நீங்கள் இந்த காஸ்மெட்டிக் ரெலவெண்ட்டான கம்பெனிலோ, இதெல்லாம் வந்து பார்த்தா ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான். பட் நிறைய ஃபீல்டில் கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து நிறைய ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இதெல்லாம் வந்து பார்த்தா நீங்கள் ஜஸ்ட் பிஎஸ்சி முடிச்சுட்டு ட்ரை பண்ணுறத விட எம்எஸ்சி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நிறைய ஜாப் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சேலரி பேக்கேஜ் அப்படின்றதுல நல்ல ஒரு சேலரி பேக்கேஜ் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி எம்எஸ்சி பொறுத்தவரை உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரியை வந்து நீங்கள் படிக்கலாம். அதாவது ஜென்ரலாக வந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எம்எஸ்சியில் அப்ளைடு கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தா ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் எம்எஸ்சியில் வந்து பார்த்தா இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இருக்குது, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இருக்குது, ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி இருக்குது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் பேராமெடிக்கல் கெமிஸ்ட்ரி இருக்குது. இதில் இப்போ நல்ல ஒரு டிமாண்டில் இருக்க கோர்ஸ் உங்களுக்கு. முக்கியமாக இந்த மெடிசன் ஃபீல்டில் நீங்கள் போகணும் அப்படின்னா எம்எஸ்சியில் பேராமெடிக்கல் கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எம்எஸ்சியில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா பயோ கெமிஸ்ட்ரி கூட வந்து நீங்கள் படிக்கலாம். இது பயாலஜி ப்ளஸ் கெமிஸ்ட்ரி ரெண்டையும் கம்பைன் பண்ண மாதிரியான சிலபஸ் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக பயாலஜி ஃபீல்டில் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான எம்எஸ்சி பயோ கெமிஸ்ட்ரி கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்எஸ்சி பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ். இது வந்து பார்த்தா இப்போ நல்ல ஒரு டிமாண்டில் இருக்க கோர்ஸ் உங்களுக்கு. அதாவது பயாலஜி ப்ளஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ரெண்டையுமே கம்பைன் பண்ண ஒரு கோர்ஸ் தான். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் படிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா எம்எஸ்சிலே வந்து பார்த்தா ட்ரக் கெமிஸ்ட்ரி இருக்குது. எம்எஸ்சிலே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ரெலவெண்ட்டான கெமிஸ்ட்ரி இருக்குது. நெக்ஸ்ட் எம்எஸ்சியில் வந்து பார்த்தா அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரியான கோர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தா எல்லா காலேஜிலும் இருக்கும் அப்படின்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது. மோஸ்ட்லி இந்த கவர்மெண்ட் காலேஜெலாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி ஜென்ரல் கோர்ஸ் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. சப்போஸ் குறிப்பிட்ட ஃபீல்டில் போகணும் அப்படின்னா நீங்கள் பிரைவேட் காலேஜில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் தமிழ்நாட்டில் கிடைக்கலாம் கூட நேஷனல் லெவல் காலேஜில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஸோ நீங்கள் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான எம்எஸ்சி கோர்ஸ்லாம் இருக்குது, அதுக்கான அட்மிஷன்லாம் எந்த காலேஜில் இருக்குது அப்படிங்கிற பேசிக் டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதிலே வந்து பார்த்தோம்னா இந்த இப்போ நான் சொன்ன கெமிஸ்ட்ரிலே வந்து பார்த்தா உங்களுக்கு பிஜி டிப்ளமோ கூட நிறைய காலேஜில், அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் கோர்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்குது, என்னால் 2 இயர்ஸ்க்கான இந்த எம்எஸ்சி கோர்ஸ்லாம் படிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பிஜி டிப்ளமோ வந்து உங்களோட ஆப்ஷனில் வந்து வச்சுக்கலாம். பிஜி டிப்ளமோ அப்படிங்கிறது மோஸ்ட்லி 1 இயர்க்கான கோர்ஸாக தான் நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி பொறுத்தவரையும் பார்த்தா அட்மிஷன் ப்ராசஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு டேரெக்டாக மெரிட்லேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான காலேஜில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் அப்படின்றதாவே கண்டிப்பாக எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி இருக்கும் உங்களுக்கு. அது எந்த ஸ்ட்ரீமாக வேணாலும் இருக்கலாம், கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ மெரிட்ல அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் இந்த ஐஐடி, என்ஐடி அங்கெல்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐஐடிலேருந்து ஜாம் எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதாவது ஜாயிண்ட் அட்மிஷன் ஃபார் எம்எஸ்சி அப்படிங்கிற எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த எக்ஸாம் பேஸில் வந்து நீங்கள் அட்மிஷன் ஐஐடி என்ஐடியில் வந்து வாங்கிக்கலாம். நிறைய ஐஐடி என்ஐடியில் உங்களுக்கு கெமிஸ்ட்ரி ரிலவெண்ட்டான ஸ்ட்ரீம் வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ அங்கெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட் வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சேலரி பேக்கேஜ் அப்படிங்கிறது நல்ல ஒரு சேலரி பேக்கேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ எழுத வேண்டிய எக்ஸாம் ஐஐடிலேருந்து கண்டக்ட் பண்ணுற ஜாம் எக்ஸாம்.
அதாவது ஜாயிண்ட் அட்மிஷன் ஃபார் மாஸ்டர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தா எம்எஸ்சி ப்ளஸ் வந்து பார்த்தா எம்எஸ்சி ப்ளஸ் பிஹெச்டி இந்த மாதிரியான இன்டகிரேட்டட் கோர்ஸ்க்காக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ Bsc chemistry முடிச்சவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்தா எம்எஸ்சி நீங்கள் கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இந்த ரிசர்ச் லெபார்ட்ரிஸில் இல்லை நார்மல் ஒரு லேபில் அப்படி இல்லைனா வந்து பார்த்தோம்னா இந்த காஸ்மெட்டிக் ஃபீல்டையோ இல்லை ஃபர்டிலைசர் ஃபீல்டையோ இல்லை கெமிக்கல் ரெலவெண்ட்டான ஃபீல்டையோ நீங்கள் போகணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு. சப்போஸ் எம்எஸ்சி முடிச்சுட்டு இன்னும் ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் எம்இ எம்டெக் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் நினைக்கிறாங்க பிஇ பிடெக் முடிச்சவங்க மட்டும் தான் எம்இ எம்டெக் படிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் எம்எஸ்சி முடிச்சுட்டு கூட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா எம்இ எம்டெக் வந்து நீங்கள் படிக்கலாம். எம்இ எம்டெக் பொறுத்தவரை என்ன மாதிரியான ஸ்ட்ரீம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒன்று கெமிக்கல் இன்ஜினியரிங் சூஸ் பண்ணுங்க, இல்லை பேராமெடிக்கல் இன்ஜினியரிங் இருக்குது அந்த மாதிரி கூட சூஸ் பண்ணுங்க, இல்லை பயோடெக்னாலஜி சூஸ் பண்ணுங்க, இல்லை மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வந்து சூஸ் பண்ணுங்க. இதான் உங்கள் ஃபீல்டோட கொஞ்சம் ரெலவெண்ட்டாக இருக்கும். அதனால உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எம்இ எம்டெக் அட்மிஷன் ப்ராசஸ் அப்படின்னு எடுத்தா காலேஜ் பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் நேஷனல் லெவலில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கேட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து கேட்பாங்க. இல்லை நீங்கள் தமிழ்நாடு பேஸில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டான்செட் எக்ஸாம் பேஸில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் எம்எஸ்சி முடிச்சுட்டு இன்னும் ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படின்னா அது பிஹெச்டி தவிர வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எம்இ எம்டெக் பண்ணலாம். உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டீச்சிங் போகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா டீச்சிங் போகிறதுக்கு கம்பல்சரியாக முக்கியமாக ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னா பிஎட் வந்து தேவைப்படும் உங்களுக்கு. அது பிரைவேட் ஸ்கூல் அப்படின்னா நீங்கள் ஒரு யூஜி முடிச்சுட்டு இல்லை பிஜி முடிச்சுட்டு ப்ளஸ் பிஎட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக இன்டர்வியூ பேஸ்லேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே நீங்கள் கவர்மெண்ட் அப்படின்னு ட்ரை பண்ணுறப்ப உங்களுக்கு TET exam, C TET exam, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா பிஜிடிஆர்பி இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த எக்ஸாம் பேஸில் ஒரு ஸ்கூல் டீச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அதுவும் நீங்கள் எந்த லெவல் ஸ்டூடெண்ட்டுக்கு டீச்சர் ஆகுறீங்களோ அதை பொறுத்து வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த குவாலிஃபிகேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ +1 +2க்கு அப்படின்னா கண்டிப்பாக பிஜி ப்ளஸ் பிஎட் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. இதுவே நீங்கள் காலேஜ் லெவலில் ப்ரொஃபஸர் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க வந்து பார்த்தா யூஜிசி நெட் எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸில் கண்டக்ட் பண்ணுற செட் எக்ஸாம், இது மட்டும் இல்லாமல் கேட் எக்ஸாம் எல்லாத்துக்குமே எலிஜிபிள் தான். ஸோ இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரைவேட் காலேஜிலோ, செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ்லையோ, கவர்மெண்ட் எய்டட் காலேஜிலோ டேரெக்டாக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை இன்னும் நான் கவர்மெண்ட் காலேஜ் போகணும் ப்ரொஃபஸரா அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஆர்பிலேருந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. பட் நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்க ஆசைப்பட்டாலும் பிஜி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் நெட் எக்ஸாமோ செட் எக்ஸாமோ ஏதாவது எக்ஸாம் வந்து நீங்கள் குவாலிஃபை ஆயிருக்கணும் அப்படிங்கிற ரூல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தா ஒரு 50,000 60,000க்கு மேலே இருக்கும். உங்களோட ஏஜ் லிமிட் வந்து பார்த்தா 57 வயசு வரையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத பேசிக் ரூலாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஸ்கூல் லெவல் டீச்சருக்கு பிஎட் தேவைப்படும். காலேஜ் லெவலில் ப்ரொஃபஸர் அப்படின்னா கண்டிப்பாக பிஎட் தேவைப்படாது. நீங்கள் பிஜி முடிச்சுட்டே ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக லாயர் கூட வந்து ஆக முடியும். அதாவது லாயர் பொறுத்தவரையும் பார்த்தா நிறைய பேர் கேட்கறது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தா +2 முடிச்சுட்டு என்ன படிக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. +2 முடிச்சுட்டு படிச்சீங்க அப்படின்னா 5 இயர்ஸ்க்கான இன்டகிரேட்டட் கோர்ஸ் உங்களுக்கு BA plus LLB, BCom plus LLB, BBA plus LLB இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுவே ஒரு யூஜி முடிச்சிட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக 3 இயர்ஸ்க்கான எல்எல்பி கோர்ஸ் படிக்கலாம். அந்த யூஜி எந்த யூஜியாக வேணாலும் இருக்கலாம். ஸோ லாயர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எம்பிஏ கூட வந்து இங்கே படிக்கலாம். பட் எம்பிஏ படிக்கும்போது வந்து பார்த்தா உங்கள் ஸ்ட்ரீம் பேஸில் சூஸ் பண்ணுறதை விட நீங்கள் ஜென்ரலாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து இங்கே சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் ஸ்ட்ரீம் பேஸில் அப்படின்றதுல ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் கோர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா. முக்கியமாக நீங்கள் பயோடெக்னாலஜி மேனேஜ்மெண்ட் படிக்கலாம், பேராமெடிக்கல் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம். பட் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டிலே காலேஜ் வந்து இருக்காது உங்களுக்கு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நேஷனல் லெவலில் வந்து இங்கே ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எம்பிஏ பொறுத்தவரை எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா உங்கள் ஸ்கில் பேஸில் முக்கியமாக உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹெச்ஆர் வந்து சூஸ் பண்ணலாம். இல்லை கிளைண்ட்டை ரொம்ப இன்ட்ராக்டிவாக பேசுவீங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் ரெலவெண்ட்டான கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் ஸ்கில் பேஸில் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எம்பிஏ பொறுத்தவரையும் எம்பிஏவும் படிக்கலாம், போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட்டும் படிக்கலாம், இல்லை எக்ஸிக்யூட்டிவ் எம்பிஏ இந்த மாதிரி கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது. பட் எம்பிஏவோட ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணும்போது மட்டும் உங்களோட ஸ்கில் பேஸில் சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்சிஏ படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படிக்கலாம். நிறைய காலேஜ் நிறைய யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எம்சிஏ பொறுத்தவரை பேசிக் எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தா யூஜியில் நீங்கள் எடுத்த குரூப்பில் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒரு பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிள். கண்டிப்பாக பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியில் மேக்ஸ் ரிலவெண்ட்டான ஒரு பேப்பர் கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக எம்சிஏ படிக்கிறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். சப்போஸ் எம்சிஏ படிக்க முடியல அப்படின்னா கூட எம்எஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அந்த மாதிரி கூட சூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக சாஃப்ட்வேர் கம்பெனி, IT company இந்த மாதிரி டெக்னாலஜி ரெலவெண்ட்டான கம்பெனியில் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக எம்சிஏ சூஸ் பண்ணி படிக்கலாம். பட் அதுக்கு வந்து பார்த்தா கம்ப்யூட்டரில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வேணும். முக்கியமாக அந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ், அது மட்டும் இல்லாமல் வெப் டெக்னாலஜி இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஏதாவது ஃபீல்டில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வேணும் உங்களுக்கு. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எம்சிஏ படிக்கிறதுக்கும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா Bsc chemistry முடிச்சவங்க எம்எஸ்சி ரெலவெண்ட்டான கோர்ஸ் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எம்பிஏ ரெலவெண்ட்டான கோர்ஸ் படிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எம்சிஏ ரெலவெண்ட்டான கோர்ஸ் படிக்கலாம். இல்லை ஸ்கூல் லெவலில் டீச்சர் ஆகணும் அப்படின்னா பிஎட் கூட வந்து நீங்கள் படிக்கலாம். இல்லை லாயர் ஆகணும் அப்படின்னா எல்எல்பி கோர்ஸ் கூட படிக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஹையர் ஸ்டடி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் ஸ்கில் பேஸில் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனிவே, thanks for வாட்சிங்.